இப்போ அவல் லட்டு செய்கிறதுக்கு இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அவல் நான் எடுத்திருக்கேன். லேஸ் அவல், கெட்டி அவல் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த அளவுகளெல்லாம் பார்த்து ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதே டம்ளர்லேயே வந்து பாதி டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நெய்யில் வணக்கிறதுக்காக முந்திரி வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபுட் கலர் நம்ம கேசரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி எல்லோ கலர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா முந்திரி வந்து நம்ம இந்த நெய்யில் வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நம்ம இப்போ முந்திரி வறுத்தெடுத்த அதே பேன்லேயே நம்ம வந்து அவல் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த சர்க்கரையை வந்து இதுலேயே சேர்த்தி நல்லா அப்படியே கலந்து விடலாம். எல்லாம் நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி கலந்து விடுங்க. Colour L food colour yellow colour powder வந்து எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி இந்த மாதிரி கலக்கிடுங்க.
இப்போ அவல் அந்த நம்ம பொடிச்சு வச்ச சர்க்கரை அதில் வந்து ஃபுட் கலர் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு லைட்டாக வந்து இலகுன பதத்துக்கு இருக்கும். அப்படியே கலந்து விட்டு நம்ம கொஞ்சமாக இது வந்து கெட்டியான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறின உடனே உருண்டைகள் பிடிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம நெய்யில் வணக்கி வச்சிருந்த முந்திரியும் இதில் சேர்த்திடணும். அதுக்கப்புறமா நல்லா சூடு ஆறணும்.
இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி நெய் தடவிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக இதை வந்து நம்ம லட்டு செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். இப்படி இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சிக்கலாம் நம்ம. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கடல மாவெல்லாம் கரைச்சி அதுக்கப்புறமா வந்து எண்ணெயில் பூந்தி பொரித்து லட்டெல்லாம் செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவல் லட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து வாயில் வச்ச உடனேவே கரைஞ்சிரும். இது உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பிகினர்ஸ் கூட சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய லட்டு. இந்த லட்டு பாருங்கள், அப்படியே வாயில் போட்ட உடனே கரைஞ்சிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.